கூலி திரைப்படத்துக்கு ஏ சான்றிதழ் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால சிறுவர்கள்லாம் இந்த திரைப்படத்தை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரைப்படத்துல நிறைய வந்துட்டு ரத்த காட்சிகள் இல்லை அப்படின்னாலுமே இந்த திரைப்படத்தில் வந்துட்டு துறைமுகங்கள் வந்து சித்தரிக்கப்பட்டிருக்கு மோசமா. ஸோ அரசாங்கம் மோசமா சித்தரிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஏ சான்றிதழ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் இப்போ ஏஆர் முருகதாஸோட இயக்கத்துல எடுக்கக்கூடிய மதராசி திரைப்படமும் துறைமுகங்களோட பின்னணியில வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுவும் ஏ சான்றிதழ் வாங்கினா கண்டிப்பா குடும்ப பார்வையாளர்களுக்கு இது ஒரு ஏமாற்றமா அமைஞ்சிரும். ஏன்னா ஏ சான்றிதழ் அப்படின்னும் போது கண்டிப்பா குடும்பத்தோடு போயிட்டு இந்த திரைப்படத்தை பார்க்க முடியாது. ஸோ மதராசி திரைப்படத்துக்கு எந்த சான்றிதழ் கிடைக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாரெல்லாம் மதராசிக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றதுக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஹாலிவுட் ரீஞ்சில் பிரபல்யமாக போகிற நம்ம அட்லியோட திரைப்படம் பற்றின தகவல் தான் வெளியாகிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா Atlee வந்துட்டு அடுத்ததாக நம்ம அல்லு அர்ஜுனை வச்சு ஒரு திரைப்படம் பண்ணுறாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த ஒரு திரைப்படம் பேன் இந்தியா படமாக உருவாகிறத தாண்டி உலக அளவில் கவனம் இருக்கக்கூடிய ஹாலிவுட் படம் மாதிரி தான் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய, அதாவது ஹாலிவுட்ல இருக்கக்கூடிய பிரபலமான கம்பெனி வார்னர் பிரதர்ஸோட பேச்சுவார்த்தை வந்துட்டு நடத்திட்டு வராங்களாம். தமிழ்நாட்டில் இந்த ஒரு படத்தை சன் பிக்சர்ஸ் வந்துட்டு வெளியிட போறாங்களாம். ஸோ எப்படி சன் பிக்சர்ஸ் வந்துட்டு தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸான ஒரு நிறுவனமாக இருக்கோ அதே மாதிரி தான் உலகளவில் வந்துட்டு வார்னர் பிரதர்ஸும் ரொம்ப ஃபேமஸான ஒரு நிறுவனம். ஸோ அப்படி இருக்கும்போது உலகளவில் வெளிநாட்டில் வார்னர் பிரதர்ஸ் வந்துட்டு இந்த ஒரு படத்தை வெளியிட போறாங்களாம். இனிமேல் Atlee வந்துட்டு உலகளவில் வந்துட்டு பிரபல்யமாக போறாரு அப்படின்ற மாதிரியான தகவல் வந்துட்டு வெளியாகிருக்கு. நம்ம ஹிப்ஹாப் ஆதியா வளர்த்து விட்டது சுந்தர் சீதா அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஹிப்ஹாப் ஆதி வந்துட்டு தமிழ்ல நடிச்சிருக்கக்கூடிய முதல் மூன்று படங்கள்லையும் சுந்தர் சீதா தயாரிச்சிருக்காரு. இப்படி ஆரம்பத்துல இருந்தே அவரை சீராட்டி சினிமால வளர்த்து விட்டது வந்துட்டு நம்ம சுந்தர் சீதா. ஒரு கட்டத்துக்கு மேல ரெண்டு பேருக்குமே மனக்கசப்பு ஏற்பட்டு பிரிஞ்சுட்டாங்க. ரெண்டு பேருமே இணைஞ்சு அவங்களோட கூட்டணியில எந்த திரைப்படமும் உருவாகல. அவங்களோட கூட்டணியில முதல்ல உருவான திரைப்படம் தான் மீசை முறுக்கு. இந்த திரைப்படம் ஹிட் அடிச்சதை தொடர்ந்து இந்த திரைப்படம் வந்துட்டு எடுக்கப்பட்டது நாலு கோடி அப்படின்னாலும் வசூல் பண்ணது ஏழு கோடி தமிழ்நாட்டுல ஷேர் கொடுத்திருக்கு இந்த ஒரு திரைப்படம் மட்டும். ஸோ அதனால இந்த ஒரு திரைப்படம் மீசை முறுக்கு திரைப்படத்தோடு பாகம் இரண்டு எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக சுந்தர் சி கிட்டே நம்ம ஹிப்ஹாப் ஆதி சரணடைஞ்சிட்டாரா. So Sundar C and hip hop Aadhi இவங்களோட கூட்டணியில மீண்டும் மீசை முறுக்கு பாகம் இரண்டு வந்துட்டு உருவாக போகுது. யாரெல்லாம் வெயிட் பண்றீங்க அந்த திரைப்படத்துக்காக அப்படின்றது கமெண்ட்ஸ்ல.